அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். முதலாவது கவிதை என்னவனுக்காக. விண்மீன் கூட மிளிர்கிறது அமாவாசை அன்று, ஆனால் நான் மிளிர மாட்டேன் நீ இல்லாத பௌர்ணமியில். ஆனால் நான் மிளிர மாட்டேன் நீ இல்லாத பௌர்ணமியில். என்னை ஏளனம் செய்கிறது நீ அழைக்கா என் அலைபேசி. என்னை ஏளனம் செய்கிறது என்னை நீ அழைக்கா அலைபேசி. அடுத்ததாக வானவில். ஏழு வண்ண அதிசயம். சில நொடி மட்டும் ஊறும் கானல் நீர், நொடிப்பொழுது பூக்கும் மாயப்பூ, எல்லாரையும் ஈர்க்கும் சிற்றின்பம். ஆனால் இறைவன் படைப்பின் பெருமை அதுவே வானவிலின் அருமை. இறைவன் படைப்பின் பெருமை அதுவே வானவிலின் அருமை. அடுத்ததாக என்னை செதுக்கும் புத்தகம். சிற்பம் செதுக்கும் ஒளி போல் என் உள்ளம் செதுக்கும் புத்தகம். சிற்பம் செதுக்கும் ஒளி போல் என் உள்ளம் செதுக்கும் புத்தகம். துளையிட அனுமதித்த மூங்கில் புல்லாங்குழல் ஆனது போல் புத்தக வாசிப்பு அனுமதித்த மனமே சரித்திரம் பேசும். அனுபவித்த மனமே சரித்திரம் பேசும். உள்ளத்தின் உணர்வுகளை உணர்ச்சிகளாய் வெளிப்படுத்தாமல், உள்ளத்தின் உணர்வுகளை உணர்ச்சிகளாய் வெளிப்படுத்தாமல் கட்டுப்பாடான உணர்ச்சிகள் நம்மை பக்குவப்படுத்தும் புத்தகம். கட்டுப்பாடான உணர்ச்சிகள் நம்மை பக்குவப்படுத்தும் புத்தகம். இந்த திங்களோடு கவிதையோடு உங்களை சந்திக்க வாய்ப்பளித்த யாவரும் கேளீர் திறன்வளர் சங்கத்திற்கு என் நன்றியையும் இறைவனுக்கு என் நன்றியையும், என்னை இந்த அளவு உயர்த்திய என் பெற்றோர், என் முதுகெலும்பான உடன்பிறப்புகள், என் நண்பர்கள், நலம் விரும்பிகள், மாணவ கண்மணிகளுக்கு இந்த கவிதையை சமர்ப்பித்து நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.